ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலேருந்து ஒரு 25 அடி பாதை 25 அடி இருக்கிறது வந்து ஒரு 16 அடி இருக்கும். நல்ல அகலமான பாதை தான். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன். என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு, அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிளைமேட்டான ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆத்தூர் டேம்லேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு, அந்த உபரி நீர் வரும் பார்த்திங்களா, குளத்துகள்லேருந்து மருகா தவி இதில் வந்து இந்த லேண்டை ஒட்டிய ஒரு ஆறு ஒன்று போகுது. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து மரம் வந்து பராமரிப்பு கம்மி அப்படின்றதுனால இப்போ வந்து விலை வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டு தான் இது, லோ பட்ஜெட்டு, ரொம்ப அதிகமான பட்ஜெட்லாம் கிடையாது. தென்னந்தோப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 வரைக்கும் இருக்குது. ஆனால் இது கேட்கக்கூடிய விலை கம்மியான பட்ஜெட் தான். நல்ல போர், இப்போ போரை காமிச்சேன் பார்த்தீங்களா, போர் வந்து 24 ஹவர்ஸும் போர் ஓடிக்கிட்டே இருக்கும். 2 போர் இருக்குது. கிணறு கிட்டத்தட்ட பெரிய கிணறாக இருக்குது. இந்த கிணறு சர்வீஸ் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு சிறந்த செவ்வல் மண் தான் இது. மண்ணை பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வலாக இருக்குது. தென்னந்தோப்புக்கு ஏற்ற மண், நல்ல ப்ராப்பர்ட்டி. இதுக்கு ஓனர்ன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இடத்தெல்லாம் அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. பென்சிங்கி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சைடு பென்சிங் இருக்குது, ஒரு 2 பக்கம் மட்டும் பென்சிங் போட வேண்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த வாழை இருக்குது பார்த்தீங்களா, அது தம்பியோட பங்கு, இது அண்ணனோட பங்கு. அதனால் அந்த பக்கம் பென்சிங் போடாமல் வச்சுருக்காங்க.
இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி தான். இதை வாங்கி பராமரித்தோம்னாக்க, இப்போயே இவங்க பராமரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாக பராமரிக்காமல் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பராமரித்து பண்ணி தோட்டத்தை வந்து சுத்தம் பண்ணி தண்ணி இதெல்லாம் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பூராமே சொட்டு நீர் பாசனம் தான். எல்லா மரத்துக்குமே பாயிறது மாரி சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து எத்தனையோ பயிர் கேட்குறீங்க, எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு வேணும்னு சொல்லிட்டுறீங்க. இந்த தோப்புக்கு வந்து விலை 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலையை குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா விலையை பேசி குறைச்சிக்கலாம். எங்ககிட்ட ஓனர் வந்து சொன்னது வந்து 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கும் பையர்களுக்கு இந்த லோ பட்ஜெட் இடம் செட் ஆகும். பாருங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கால் பண்ணி கேளுங்க. உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். கமெண்டில் எத்தனையோ பேர் கேட்குறீங்க, 1 ஏக்கர் இதில் பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. மொத்த சொத்தில் வந்து யாருமே பிரித்து கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டியெல்லாம் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த இடம் வந்து பிடிச்சதுன்னா நேரில் வந்து விசிட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது. மொத்த சொத்தில் வந்து யாருமே 1 ஏக்கர் கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் கமெண்ட்லேயே கேட்குறீங்க, எனக்கு இதில் 1 ஏக்கர் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அது யாராக இருந்தாலும் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பூராமே சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி பாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் போகும்போது மோட்ரு ஓடிட்டுருக்கு. பூராமே நல்ல பராமரிப்பில் இருக்குது. ஒரு வருஷம் மட்டும் இதை பராமரித்து எருவு உரம் இதுக்கெல்லாம் வச்சோம்னா இதோட கணக்கே வேறு. மரம் வந்து ஒரு 16 வயசுக்குள்ளதே இருக்கும். நல்ல ஒரு தரமான வயசு, இது காய்க்கக்கூடிய வயசு. ஒரு வருஷத்துக்கு நம்ம பராமரித்து ஆகணும். பார்க்குறவங்களுக்கு மரம் வந்து வெறும் மரமாக தான் இருக்கும். ஆனால் மரம்.